வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் குரூப் 4க்கு தமிழுக்கு புக் வைஸில் ஏற்கனவே ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்கு. ஜிகேக்கான புக் வைஸில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து பிப்ரவரி 20ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அந்த ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதற்கான டெலிகிராம் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் ஜிகேக்கான புக் வைஸ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்மளுடைய Nakkeeran TNPSC YouTube சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அந்த டெலிகிராம் லிங்க்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிற யூனிட்டில் இது வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ் எல்லாம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் எல்லாம் தொகுத்து நம்ம ஒவ்வொரு டாப்பிக்லையும் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து தேசிய மறுமலர்ச்சி, இந்திய தேசிய இயக்கத்தில் தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து இது வரைக்கும் TNPSC எக்ஸாமில் கேட்ட முக்கியமான 75 வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்ட் 1 வீடியோ. இந்த கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃபாக கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இதற்கான ஆன்சருக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதுக்கு அடுத்த வீடியோவில் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதற்கான ஆன்சர் கீ இருக்கும். நீங்கள் நாளைக்கு கூட இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா இதற்கான ஆன்சர் கீ நம்ம இன்னொரு வீடியோ இதுக்கு அடுத்து நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோவில் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆன்சர் கீ செக் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மொத்தம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 25 கொஸ்டின் இருக்கும். இது வரைக்கும் TNPSC எக்ஸாமில் தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிற டாப்பிக்கில் கேட்ட முக்கியமான 75 வினாக்களில் ஃபஸ்ட்டு 25 வினாக்கள் இந்த டெஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். இது எல்லாமே TNPSC எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி கேட்ட எக்ஸாம்லேருந்து எடுத்து தொகுத்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதற்கான ஆன்சர் கீ ஒரு ஆஃப் அன் ஹவரில் நம்ம சேனலில் மறுபடியும் அப்லோட் பண்ணுறோம். ஓகேங்களா? நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணிட்டு இதற்கான ஃபீட்பேக்கும் கொடுங்க. ஓகேங்களா? எப்படி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற ஃபீட்பேக்கும் மறக்காமல் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.